ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். நேற்று வீடியோ போடலை. வாங்க வீடியோக்குள்ளே இன்றைக்கி வீடியோக்குள்ளே போவோம். போகிறதுக்கு முன்னாடி வியூவர்ஸ், ஜோதி ஃபார்மிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். ஏன் வீடியோ போடலன்னா வியூவர்ஸ், நேற்று வந்து இங்கே பக்கத்தில் எவ்வளோ செடி கொடியாக இருந்துச்சு பாருங்கள். அதை ஃபுல்லும் இந்த தெரியுதான்னு பாருங்கள். அதை ஃபுல்லும் என்ன பண்ணிட்டாங்க, கட் பண்ணிட்டாங்க. இந்த மரங்களை ஃபுல்லும் நேற்று கட் பண்ணுறதுனால அந்த சத்தம் கேட்டுக்கிட்டே இருந்துச்சா, ஸோ அதனால் நேற்று வீடியோ போட முடியல. பாவம் வியூவர்ஸ், இந்த மரத்தெல்லாம் வெட்டினோடனே அணிலும் கிளி இந்த அப்புறம் மைனா காக்கா எல்லாமே பாவமாக இருக்குது. ஏன்னா அவங்க இருப்பிடம் இல்லாமல் அலைஞ்ச மாதிரி இருந்துச்சு. செடி வளர்க்குறவங்களுக்கு தானே அந்த செடியோட அருமை தெரியும். ஏன்னா ஒவ்வொரு இலையாக எப்படா விடணும் ஒவ்வொரு நாளும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவங்க வர்றவங்க சரசரன்னு அறுத்து என்ன செஞ்சிட்டாங்க, டக்கு டக்குன்னு தூக்கி போட்டாங்க, வண்டியில் ஏற்றுனாங்க, கொண்டு போயிட்டாங்க. ஆனால் அதெல்லாம் வளர்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோம் நம்ம ஒவ்வொரு செடியும் வளர்க்குறதுக்கு. அதை பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அதை விட அந்த பறவைகளோட கஷ்டத்தை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நம்ம ஒன்று நம்ம இடத்துல இல்லை, நம்ம இடத்துல இருந்தால் இதையும் கட் பண்ண மாட்டோம். அது வேறவங்க இடத்துல இருக்குது, அதை ஒன்றும் செய்ய முடியாது. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா வியூவர்ஸ், இன்னைக்கு குச்சி இந்த குச்செல்லாம் கட் பண்ணி வச்சேன்னு சொன்னேன் பாருங்க, ரோஸ் குச்சி. அது எல்லாமே இப்போ தான் தளிர் விடுது வியூவர்ஸ். குட்டி குட்டியாக தளிர் வர்றாங்க. இன்னும் வேர் விடணும். வேர் விட்டோன்னே என்ன செய்யணும், எடுத்து தனித்தனி தொட்டி போடணும். இது வந்து not rose தான். Not rose வந்து எப்பயுமே என்ன செய்யும், பூத்துக்கிட்டே இருக்கும் நமக்கு. Not rose வைக்கிறது ரொம்ப பெஸ்ட்டானது. அதனால தான் அதை எடுத்து கட்டிங்ஸ் போட்டு வச்சுருக்கேன். இந்த பாருங்க, ஒரு ஊட்டி ரோஸ் பூ வர்றதுக்கு அவ்வளோ கஷ்டப்படுது நமக்கு. இப்போ தான் அது வர்றாங்க, நம்ம தான் மொட்டு மலர போகிறாங்கன்னு ஒரு 3 நாள் ஆகுது ஆகும். 7 டேஸ் ரோஸும் நல்லா வந்துக்கிட்டு இருக்குது. அது மாதிரி அன்னைக்கு எல்லா செடியும் தூக்கி வைக்கும் போது இந்த ரெயின் எல்லாம் நிறைய நீளமாக வளர்ந்து வளர்ந்துலாம் பாதி பாதி கட் பண்ணி விட்டுட்டேன். அது மாதிரி இந்த கிளாடியஸ் பல்ப்பை என்ன செய்யணும், எடுத்து வேற தொட்டி நடவு பண்ணேன். ஏன்னா கிழங்கே பெருசு பெருசாக உள்ளே இருக்குது. கிழங்கு கீழே தெரியுது பாருங்களேன் உங்களுக்கு. இந்த பாருங்க, லைட்டாக மெரூன் கலராக தெரியுது பார்த்தீங்களா? இந்த காமிக்கேன் பாருங்க.
அந்த இடத்துல நல்லா பெருசாகவே கிழங்கு வந்துட்டாங்க. அதே மாதிரி இந்த செவந்தி கன்று அந்த சைடு இருந்துச்சு விவர்ஸ், அதை தூக்கி வந்து ஃப்ரண்ட்டில் வச்சுட்டேன். இதே நல்லா கம்பு வச்சு என்ன செஞ்சுருக்கேன், இன்றைக்கி கட்டி எடுத்து வச்சுருக்கேன். இந்த செவந்தி கன்றுல நல்லா சிறப்பாக வந்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் அப்படியே என்ன செஞ்சேன், தூக்கி வச்சேன். மற்றதெல்லாம் சாஞ்சதெல்லாம் தூக்கி நிமித்தி விட்டதெல்லாம் கொஞ்சம் வர்றதுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வந்துடும். இந்த இதில் மட்டும் இருக்குது பார்த்திங்கன்னா, ஒடிஞ்ச குச்சை திருப்பி தூக்கி நட்டி வச்சுருக்கேன். அது கொஞ்சம் காஞ்சி தான் தழுக்கும். வரட்டும் பார்ப்போம். இந்த சங்குப்பூவை இன்னைக்கு தான் விவர்ஸ் கட்டி விட்ருக்கேன். இன்றைக்கி ஒரு 3 பூ இருக்கிறாங்க சங்குப்பூலையும். அதுக்கப்புறம் வெற்றி வேரும் பாருங்கள், நல்லா பெருசாக வளர்ந்துட்டாங்க. எல்லா செடியுமே நல்லா சிறப்பாக வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த வெள்ளை செவந்தியுமே 2 இடத்துல ஊனி வச்சுருக்கேன் விவர்ஸ். இந்த ஒன்று வச்சுருக்கேன்ல, அதேமாரி இங்கிட்டு வாங்க உங்களுக்கு ஒன்று காமிக்கேன். நான் கூட வெள்ளை செவந்தி கண்ணை எடுத்து பதியம் போடலையோன்னு நினச்சேன். இந்த வர்றதும் பாருங்கள் வெள்ளை செவந்தி தான். இந்த பாருங்க, இந்த வச்சுருக்க மொட்டு ஃபுல்லுமேவும் இதெல்லாமே வெள்ளை செவந்தி கன்று தான். நான் கூட வெள்ளை செவந்தி வைக்காம விட்டுட்டோமோன்னு சொல்லி கொஞ்சம் கவலையாக இருந்துச்சு. ஆனால் அதுவும் வந்திருக்குது நமக்கு. அதே மாதிரி இந்த விஞ்ஞானுக்கு அந்த செவந்தி ஆரஞ்சு கலர் என்ன செஞ்சுருக்கேன், கட்டி விட்ருக்கேன். இந்த மிளகா செடிக்கிட்ட இருந்துச்சுல செவ்வந்தி, அதை தூக்கி இந்த பக்கம் வச்சுருக்கேன். பப்பாளி எல்லாம் காஞ்சி காஞ்சி ஒன்று ஒன்றா கீழே விழுது விவர்ஸ். அதை எடுத்து எடுத்து என்ன செஞ்சுறது, எரிச்சிட்டு அந்த சாம்பலை செடிக்கு போட்டுருது. அதே மாதிரி இங்கே நம்மளுக்கு ஒரு கொடி அவரைக்காய் வச்சோம் பார்த்தீங்களா, அதில் பூ வந்து காய் வர ஆரம்பிச்சிட்டாங்க. தெரியுதான்னு பாருங்கள், உங்களுக்கு காமிக்கேன். குட்டியாக ஒரு காய் கிடக்கு விவர்ஸ். இந்த செடி ஓரத்தில் தெரியவே எனக்கு ஒரு குட்டியாக ஒரு காய் கிடக்கு. கொஞ்சம் பெருசான பிறகு உங்களுக்கு எடுத்து காமிக்க. இதுவுமே நல்லா 3 பிராஞ்சு மாதிரி விட்டு 3 இடத்துல பூ பூத்துருக்காங்க. நல்லா சிறப்பாக வந்துக்கிட்டு இருக்கு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா இப்போ அந்த மரத்தெல்லாம் வெட்டினால விவர்ஸ் ஒரு பக்கம் கவலையாக இருந்தாலும் நமக்கு என்ன செய்யுது, எல்லா செடிக்குமே நல்லா வெயில் கிடைக்குது. ஏன்னா மரத்தோட நிழல் நிறையா இருந்துச்சு, இப்போ இதெல்லாம் நல்லா வெயில் கிடைக்குது. ஸோ நம்ம செடியும் கொஞ்சம் சிறப்பாகவே அடுத்து என்ன செய்ய ஆரம்பிச்சிரும், வர ஆரம்பிச்சிரும். இந்த பப்பாளி பழம் கீழே எடுத்து வச்சது இன்னும் பழுக்கல விவர்ஸ். ஆனால் மரத்தில் இருக்குது பழுக்க போகுது. 2 பழம் ஒன்று போல் பழுக்க போகிறாங்க. நம்ம வளர்ப்புகளுக்கும் ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம்.
அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வெள்ளை கலர் பூவும் முடியுது விவர்ஸ். முடியும் நல்லா கட் பண்ணி விட்டோம்னா கீழே வந்து புதுசாக செடி உருவாகிருக்கு. அதை விட்டோம்னா அது நல்லா அடுத்து என்ன செஞ்சிடும், பூக்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த கீழே நிலையெல்லாம் அதுவாகவே முளைக்குது விவர்ஸ். இந்த பாருங்க, எல்லாம் அவங்களா வர்றாங்க, தன்னாலே வருது. இந்த மண் கலவையிலையோட சேர்ந்து மண் அள்ளிட்டு வராமல அதுலேருந்தே வருது. புதினாவும் எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். Thank you.